அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவம்பர் 2, ஐப்பசி 16, சப்பாணிப் பருவம். எங்கும் நிறை பொருளே, உன்னை நான் எப்படி வழுத்தினாலும் அது உனக்கு ஏற்புடையதே. பிறந்த குழந்தை மல்லாந்து கிடக்கிறது, முயன்று குப்புறப்படுக்கிறது, தவழ்கிறது, நிற்கிறது, வீழ்கிறது, பிடித்து நடக்கிறது, தத்தி நடக்கிறது, பின்பு நேரே நடக்கிறது. இறைவணக்கத்தில் சாதகன் அப்படி முயன்று முயன்று மேல்நிலைக்கு வர வேண்டும். முக்குணத்தை ஜீவன் என்னும் மூடத்தை விட்டு அருளால் அக்கணமே எம்மை அறிந்து கொள்வது என்னாளோ? தாயுமானவர். சப்பாணிப் பருவம். ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சியிலே பல நிலைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்று சப்பாணி பருவம். சப்பாணி பருவம்னா சப்பு சப்புன்னு ரெண்டு கையும் தட்டி கொட்டுகிற பருவம். கை தட்டி அந்த ஓசை உண்டாக்குறத கேட்டு குழந்தை மகிழ்ச்சி அடையும். உட்கார ஆரம்பிச்சிருக்கிற குழந்தைக்கு அப்படி கைதட்டி விளையாட நம்மளே சொல்லி கொடுப்போம். அந்த வயதுல இருக்கக்கூடிய பருவத்தை சப்பாணி பருவம்னு சொல்றோம். ஒரு வயசு கூட ஆயிருக்காது, அது இப்பதான் உட்காந்து கைதட்டி சிரிக்கிறது, அது சப்பாணி பருவம். இப்போ எங்கும் நிறை பொருளே, உன்னை நான் எப்படி வழுத்தினாலும் அது உனக்கு ஏற்புடையதே. நீ எல்லா பக்கமும் இருக்கிற, நீ இல்லாத இடமில்லை, இடமே உனக்குள் இருக்கிறது. அப்படிப்பட்ட உன்னை, மனதினுடைய கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட உன்னை எனக்கு தெரிந்தபடி நான் போற்றுகிறேன். அதனால நான் எப்படி வழுத்தினாலும், நான் என்னுடைய போற்றுதல் வழிபாடு எப்படி இருந்தாலும் அது உனக்கு ஏற்பு உடையது. நீ அதை ஏற்றுக்கொள்வாய், கருணை கூர்ந்து நீ அதை ஏற்றுக்கொள்ளுகின்றாய். பிறந்த குழந்தை முதல்ல என்ன செய்யறது? அப்படி படுக்க போட்டபடி மல்லாந்து கிடக்கிறது. கொஞ்சம் வளர்ந்த உடனே முயன்று உருண்டு உழுந்து அப்படியே குப்புறப்படுக்கிறது. குப்புறப்படுத்த குழந்தை அப்படியே தரையில கிடக்காம கொஞ்சம் உடம்ப தூக்கி காலாலையும் கைகளாலையும் அப்படியே தவழ்கிறது. தவழ்கிற குழந்தை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் செவத்தை பிடிச்சிட்டு எழுந்து நிற்கிறது. அப்புறம் கொஞ்ச நாள் நிற்க முடியாம விழுகிறது கீழே. திரும்ப கொஞ்சம் செவத்தை பிடிச்சுக்கிட்டே நடக்கிறது. அப்புறம் பிடிக்காம தத்தி தத்தி தடுமாறி நடக்கிறது. இவ்வளவுத்துக்கு அப்புறம் அது நேரே நடக்கிறது. அதுபோல இறைவணக்கத்தில் சாதகன் முயன்று முயன்று மேல்நிலைக்கு வர வேண்டும். இறைவனை எனக்கு தெரியவில்லை, கடவுள் இருக்காருன்னு சொல்றாங்க, எனக்கு தெரியவே மாட்டேங்குது, தெரியாத ஒருத்தரை எப்படி நான் கும்பிட்டுட்டே இருக்கிறது அப்படின்னு சோர்ந்து விட்டு விடாமல் இறை வணக்கத்தில் முயன்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சி அந்த நேரத்துக்கு தடுமாற்றம் போல இருந்தாலும், இப்ப உதாரணமா குப்புறப்படுத்து கிடக்கிற குழந்தைக்கு படுத்தே கிடந்தா அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனா மல்லாந்து கிடந்து ஒண்ணும் பண்ண முடியாம இருந்ததுக்கு இப்போ ஒரு முயற்சியில அது குப்புற விழுந்து விட்டது. அதுவே பெரிய காரியம். குப்புற கிடக்கிற குழந்தை இப்ப எழுந்து, அதாவது கொஞ்சம் உடம்ப தூக்கி ரெண்டு கையாலையும் காலாலையும் தவழுகிறது, அது இன்னும் முன்னேற்றம். அப்படி ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமான முன்னேற்றமா இருக்கு. தன்னளவுல அது பார்த்தா என்னடா அப்படி இருக்கும் அப்படின்னு தோணும். ஆனா முந்தின நிலைக்கு அது முன்னேற்றம். அது போல ஜீவன் இறைவனை, இறைவனின் மகிமையை புரிந்து கொண்டு அவனை வணங்குவதிலும் சிறிது சிறிதாக முன்னேற வேண்டும். அதனால சோம்பல் பெற்றாம, அந்த முயற்சியை நிறுத்தி விடாம, இது என்ன இப்படி இருக்கே என்று மயங்கி விடாமல் தொடர்ந்து முயன்று கொண்டே இருக்க வேண்டும். முயன்று முயன்று மேல்நிலைக்கு வர வேண்டும். இப்ப இருக்கிறத விட இன்னும் உயர்ந்த நிலைக்கு நாம முயற்சி பண்ணி வரணும். அதை விட இன்னும் உயர்ந்ததுக்கு இப்படி போய்கொண்டே இருந்தால் நிச்சயமாக உரிய காலத்தில் லட்சியமாகிய இறைவனை அடைவோம். அப்ப சப்பாணி பருவம்னா குழந்தை உட்கார்ந்து கைகளை தட்டி கொண்டு சந்தோஷமா இருக்கிற பருவம். அதே ஒரு வயசான ஒருத்தருக்கு சப்பானியா இருக்கான் அப்படின்னா காலை அவங்களால இயல்பா எளிதா அசைச்சு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறது முடியாது. அப்படி அவங்கள்ட்ட ஏதோ ஒரு உடல் குறையாயிடுது. ஆனா குழந்தைக்கு அது குறை இல்லை, அது ஒரு நல்ல பருவம். அடுத்து வளர்ந்து மேல போவான், அவ்வளவுதான். அது மாதிரி இது சப்பாணி பருவம்னு சொல்லும்போது ஆத்ம சாதனத்துல அது சப்பாணி பருவம்னு நீ உன்னை மட்டமா நினைச்சுக்க வேண்டாம். நீ முன்னேறி கொண்டே இருக்கிறாய். ஆனா நீ உறுதியா அந்த முயற்சியை விடாம இருந்தா முன்னேறி கொண்டிருப்பாய். என்ன முயற்சி? இறைவனை போற்றி அவனை உணருவது, உணர முயலுவது. சரி, அந்த நிலைகள்லாம் எப்படி இருக்குமா? முக்குணத்தை ஜீவன் என்னும் மூடத்தை விட்டு, ஒரு மூடத்தனம், அறியாமை இருக்கிறது மக்கள்கிட்ட. என்ன அறியாமை? இப்போ நம்முடைய உடல் ஸ்தூலமா வெளியில தெரிகிறது, அப்படி கண்ணுக்கு தெரியாம உள்ளுக்குள்ள சூக்ஷ்மமா இருக்குது, நுண்ணியதாக இருக்கக்கூடியது மனது. அந்த மனசையே கடவுள்னு நினைச்சிருவாங்க சில பேர். அது கண்ணுக்கு தெரியாம இருக்குல்ல, அந்த அளவுக்கு அது பெருசு உடம்ப விட, அதனால அதுதான் கடவுளோ அப்படின்னு நினைச்சிருவாங்களாம். முக்குணத்தை ஜீவன் என்னும் மூடத்தை விட்டு, உண்மையான உன்னுள் இருக்கிற சிவன் இந்த மனமோ அதனுடைய முக்குணங்களாகிய தன்மையோ அல்ல. அது உள்ளுக்குள்ள நுண்ணியதா இருக்குன்னு சொன்ன உடனே அதுவே கடவுள்னு நினைச்சு விடாதே. முக்குணத்தை ஜீவன் என்று நினைக்கின்ற அறியாமையை விட்டு, அந்த அறியாமையை விட்ட அக்கணமே என்ன ஆயிடும்? அக்கணமே எம்மை அறிந்து கொள்வது என்னாலோ. இந்த முக்குணமயமாய் இருக்கிற மனதை நான் என்று நினைக்கிற இயல்பை துறந்தால், இந்த அகங்காரத்தை, ஜீவ வியக்தியை ஆத்மஸ்வரூபம் என்று நினைக்கின்ற தவறை விடணும். அதை விட்டா என்ன ஆயிடும்? அக்கணமே என் உண்மை இயல்பு எனக்கு விளங்கிவிடும். அது என்றைக்கு என்று கேட்கின்றார். முக்குணத்தை ஏன் முக்குணங்கள் தானே மனசனுடைய இயல்பா இருக்கு, அதுதானே ஜீவனுடைய குணமா இருக்கு, அதுவே இறைவன் அப்படின்னு நினைச்சா என்ன தப்பு அப்படின்னா அது மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுல உயர்வு இல்லை. எப்படி தமோ குணம் அது எப்படி இருக்கு? சோம்பல், மயக்கம், அறியாமை, அசட்டை, காரியங்களை சரியா செய்யாம கவனிக்காம விட்டு விடுவது, இதெல்லாம். ரஜோகுணம் பரபரப்பான செயல். ஆனா அந்த ரஜோகுணத்துல ஆசை இருக்கிற அளவுக்கு நிதானம் இருக்காது. அதனால செயலை உருப்படியா முடிக்காம அறகுறையா போட்டுட்டு கூட போயிடுவாங்க. அப்படி இருக்கிறதும் சரியில்லை. சத்துவ குணம் அமைதியாகவும் இருக்கும், தேவைப்படும் பொழுது செயலில் ஈடுபட்டு முறையாக அதை செய்து முடிக்கும். ஆனா அந்த சத்துவ குணம் கூட நீ இல்லை, அதற்கும் அப்பால் இருப்பதுதான் உன் உண்மை சொரூபம். அதனால இந்த முக்குணங்கள் நீ அல்ல, இது பிரகிருதி சம்பந்தமானது. நீ ஆத்மஸ்வரூபம், இந்த மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவன். அப்போ இந்த மூன்று குணங்கள்ல சிக்கி இருக்கிற நான் அதற்கு அப்பால் உள்ள என்னுடைய உண்மை நிலையை அறிவது எப்படி? இந்த மூன்று குணங்களை அதற்கு வெல்ல வேண்டும். மூணு குணங்களை விடணும்னு சொன்னா அதை பக்குவப்படுத்தினா தான் அதை விட்டு செல்ல முடியும். அதுக்கு எப்படி பக்குவப்படுத்துவது அப்படின்னு சொன்ன, ஒண்ணு, சாதனம் புரிந்து கொஞ்சம் கொஞ்சமாக அறிவை தெளிவுபடுத்த வேண்டும். அதற்கிடையிலே நாம் உண்ணக்கூடிய உணவு நம்முடைய குணத்தை, இந்த மூன்று குணங்களில் சத்வ ரஜஸ் தமஸ் என்ற மூன்று குணங்களில் எது நம்மிடம் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதையும் அது தீர்மானிக்கிறது. அதனால உணவை நம்ம மாற்றி அமைக்கணும். ஒருத்தன் ரொம்ப சோம்பேறியாகவும் தமோ குணத்தின் வயப்பட்டு இருக்கிறான்னு சொன்னா அவன் சாப்பிடுற சாப்பாடு தமோ குணத்தை வளர்க்கக்கூடியதா இருக்கக்கூடாது. அப்ப அவன் என்ன செய்யணும்? ரஜோகுணமய உணவில் தனக்கு பொருந்திய பகுதியை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க சுவாமிஜி. இந்த கண்ணிக்கு விளக்கம் எழுதும் போது ஒருத்தன் தமோ குணத்தை விட்டு ரஜோகுணத்தை வளர்க்கணும்னு சொன்னான். ஏன்னா தமோ குணத்தை விட்டு நேரடியா சத்துவகுணத்துக்கு போக முடியாது, கொஞ்சம் ரஜோகுணத்துக்கு வந்துதான் அதுக்கு மேல போக முடியும். அப்போ தமோ குணத்தை விடணும்னு சொன்னா தமோ குண உணவுகளை நீக்கணும். பழைய சாதம் சாப்பிடுறது அதெல்லாம் கூடாது. அப்புறம் ரஜோகுணமயமான உணவு, கொஞ்சம் காரமா இருக்கிறது, அதெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தா ரொம்ப பரபரப்பாக செயலில் ஈடுபடுத்தும். அது அந்த ரஜோகுண உணவுலையும் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது, தனக்கு ஒத்துக்கொள்ளக்கூடியதை சாப்பிடணும். அப்புறம் இன்னும் முன்னேறணும் அப்படிங்கும் பொழுது சத்துவகுணமயமான உணவுகள் அதை ஏற்றுக்கொள்ளணும். நல்ல மோர் விட்டு சாப்பிடணும், காரத்தை உப்பு புளியை குறைக்கணும், அது சத்துவகுணமயமான உணவு. அப்புறம் எந்த உணவை சாப்பிட்டாலும் அளவா சாப்பிடணும். நிறைய சாப்பிட்டுட்டாலே தமோ குணம் வந்துடும். சத்துவ குண உணவே நல்லா இருக்குன்னு சொல்லி தயிர் சாதத்தை போட்டு ஒரு இருத்து இருத்தினா என்ன ஆயிடும்?
தூக்கம்தான் வரும். அப்போ உணவினுடைய அளவு அதிகமாகி விட்டாலும் தமோ குணம் வந்துவிடும். அதனால அளவா சாப்பிடணும். அப்புறம் உறக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். அப்பதான் தமோ குணத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கணும். ரொம்ப ஒரேடியா விட்டுட்டாலும் அது உடம்புக்கும் நல்லது இல்லை. ஓய்வு வேணும், கொஞ்சம் குறைக்கணும், அளவை குறைக்கணும். தூங்கக்கூடிய கால அளவையை குறைத்து கொண்டே வந்து மனிதன், நல்ல ஆரோக்கியமான மனிதன் 4 மணி நேரம் தூங்கினா போறோம்னு சொல்றாங்க சுவாமிஜி. அவ்வளவு தூரத்துக்கு நமக்கு முடியாட்டா கூட ஒரு 6 மணி நேரமாவது நிம்மதியா தூங்கணும். அது அந்த அளவு ஓய்வு உடலுக்கு தேவை. அதுக்கு மேல தூங்காம பார்த்து கொண்டாலே தமோ குணம் குறைந்துவிடும். இப்படி முறையாக இவன் தமோ குணத்தை வென்று ரஜோகுணத்துக்கு வரணும். இப்ப ரஜோகுணத்தில் இருக்கிறவன் என்ன செய்யணும்? அதை வென்று சத்துவகுணத்துக்கு போகணும். அதற்கு என்ன செய்யணும்? நல்ல காரியம் செய்யறதுக்கு நடுவுல மனச நடுநிலையிலேயே வைத்திருக்கணும். இப்பக்கம் அப்பக்கம் சாராமல், அதாவது எனக்கு இது பிடிச்சிருக்கு இது பிடிக்கலங்கிற விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காம வச்சிருந்தா சத்துவகுணம் ஓங்கிவிடும். இப்படி ரஜோகுணத்தை வென்று சத்துவகுணத்தில் வரணும். அப்புறம் சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்க என்ன செய்யணும்? அமைதியா இருக்கணும். அதே சமயம் தூக்கமோ ஒரு சோர்வோ ஆர்வமின்மையோ இருந்து விடக்கூடாது, உற்சாகமும் இருக்கணும். அப்புறம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேலை இல்லாத போது படுத்து தூங்காம தியானம் பண்ணணும். தியானத்துல நாட்டம் அதிகரிக்க அதிகரிக்க சத்துவகுணம் ஓங்கி இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். இப்படி தமோ குணத்திலிருந்து ரஜோகுணத்திற்கு வந்து, அதிலிருந்து சத்துவகுணத்திற்கு வந்து, சத்துவகுணத்தில் பண்பட்டு நிலைத்திருந்தால் அவன் நன்றாக பக்குவப்பட்டு வருகிறான். இப்படி பக்குவப்பட்ட போதும் கூட இந்த சத்துவகுணம் அவனுடைய ஆத்மா அல்ல. அதையும் தாண்டி அவனுடைய உண்மை நிலையை அவன் அடைய வேண்டும். அந்த முக்குணங்களை ஆத்மா என்று நினைத்து விடுவது அறியாமை, அது வேண்டாம். அந்த மூடத்தை அறியாமையை விட்டு தன்னைத்தான் உணர்கிற மெய்யறிவில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போ இங்க சப்பாணி பருவத்துக்கும் இந்த பாடலுக்கும் எப்படி இணைக்கிறோம்? தமோ குணத்தில் இருப்பது சப்பாணி பருவத்தில் இருப்பது போல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை எழுந்து நிற்க முயலுகிறது. தனியா நிற்க முடியலன்னு செவத்தை பிடிச்சிட்டு நிற்கிறது. சுவரை விட்டு தனியா நிற்கும் போது அது கீழே விழுந்து விடுகிறது. திரும்ப எழுந்திருக்கிறது, பிடித்து கொண்டே நடக்கிறது. நடைவண்டி எதையாவது வச்சுட்டு பிடிக்கிறது, அசையக்கூடிய ஒன்றை பிடித்து கொண்டு நகருகிறது. பிறகு அதுவும் இல்லாமல் நடக்க முயலுகிறது. இப்படி நீ உன்னுடைய குணத்துல கீழான இந்த தமோ குணத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை முன்னேற்றி, ஆனால் உறுதியாக முன்னேற்றி சத்துவ குணத்திற்கு வந்து அதில் நிலைத்திருந்து பிறகு அதையும் தாண்டி இருக்கிற உன்னுடைய உண்மை நிலையை உணருவாயாக.
ஆரம்பத்துல எல்லாம் இறைவனுக்கு ஏற்புடையதுதான், எல்லாம் ஏற்புடையதுதான் அப்படியே இருக்க முடியாது. குழந்தை சப்பாணி பருவத்தில் இருக்கிற குழந்தை உட்கார்ந்து கொண்டு கையை தட்டுவதை தாய் பார்த்து ரசிக்கின்றாள், எல்லோரும் ரசிக்கின்றார்கள். அதுக்காக அப்படியே இருந்துட முடியுமா குழந்தை? அது வளரணும், மற்ற செயல்களை எல்லாம் செய்யணும். அதனால எல்லாம் இறைவனுக்கு ஏற்புடையது என்றாலும் நாம் நம்மை பக்குவப்படுத்தி நானும் இதுகாரும் நான் வழிபட்ட இறைவனும் வேறு அல்ல என்று உணர்கிற நிலை வரையில் சென்றாக வேண்டும். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.